Hi friends, Kumari Properties. ஒரு இடம் ஒன்று நம்ம இப்போ பார்க்க வந்திருக்கோம். அருமையான ஒரு 54 சென்ட் இடம் தாங்க பார்க்க வந்திருக்கோம். இந்த இடம் உங்களுக்கு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்திலேருந்து திருநெய்னார்குறிச்சி, நாகர்கோவில் பக்கம் திருநெய்னார்குறிச்சி பக்கத்தில் ஒரப்பனவிளையில் ஸ்கூலுக்கு பின்னால் இருக்க அந்த இடம் தாங்க. ஃப்ரண்டில் ஸ்கூலுக்கு பக்கத்தில் பஸ் போகிற பெரிய ரோடு, ஃப்ரண்டேஜ், அதுக்கு பின்னால் இருக்க ஒரு 12 அடி பாதை வசதியோடு அமைஞ்சிருக்கு. அதுக்கு நேர் பின்னால் காம்பவுண்டு பக்கம் அமைஞ்சிருக்கு. அந்த இடத்த தான் நம்ம பார்க்குறோம். நம்ம இடம் வந்து இதுலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஒரு 54 சென்ட் இடம். நம்ம இடத்த சுற்றியுமே வீடு தான். சூப்பரான ஒரு வீட்டு மனை லேண்டு தாங்க நம்ம பார்க்க வந்திருக்குது. ஒரு வீட்டு மனை லேண்டு தான். வீடு வைக்க பார்க்குறவங்க இந்த இடத்த பார்க்கலாம். நீங்கள் வந்து பிஸ்னஸ் பர்பஸுக்காக பார்த்தாலும் அந்த இடம் பார்க்கலாங்க. நல்லா அருமையான ஒரு லேண்டு தான். 54 சென்ட் இருக்குது. அந்த இடத்தோட வழி வந்து ஒரு 12 அடி வழி தான். இதுலேருந்தே ஆரம்பிக்குது. அதுலேருந்தே ஆரம்பிக்குது. நம்ம பஞ்சாயத்து ரோடுங்க. வழி வந்து 12 அடி வழி வந்து. இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கால் பண்ணுங்கள். இந்த இடத்தோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 2.5 லட்ச ரூபா வச்சு தான் கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு வந்துட்டு 2.5 லட்ச ரூபா வச்சு தான் கேட்குறாங்க. நல்ல ப்ரைஸ் தான். இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. சூப்பரான இடம். Thank you.